அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாத ராசி பலன் கிரக நிலைகள் எப்படி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, மேலும் பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்துக்குரிய குணநலன் என்ன அப்படின்னு சொல்லியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தவங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசம் நட்சத்திரக்காரர்கள் தேவதைகளின் ஆசி பெற்றவர்கள். பூசம் நட்சத்திர நாளில் பெருமாளை நீங்கள் வழிபட்டால் தீராத வியாதிகள் கூட தீரும். இருபத்தேழு நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம் பூசம். இந்த நட்சத்திரம் கடகராசியில் அமைஞ்சிருக்கு. இதன் அதிபதி சனியாகும். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை குரு. பூசம் என்ற வார்த்தை பூஷ்யம் என்ற வார்த்தையிலிருந்து வரையறுக்கப்பட்டது. பூஷயம் என்றால் ஒளி அல்லது வளம் தரும் ஒளி என்று பொருள். வானில் நீண்ட அம்பு கூடை போன்ற வடிவில் காட்சி தரும் இது. இதன் உருவம் புடலம் பூ எனவும் அம்பு எனவும் மூல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. தைப்பூச திருநாளன்று சக்தி தேவி முருகனுக்கு கொடுத்த சக்தி வேலையும் அஸ்திரங்களையும் வானில பூச நட்சத்திர வடிவில் தரிசிக்கலாம். சிவசக்தி மற்றும் முருகன் அருள் பெறலாம். மேலும் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை கொண்ட நபர்களிடம் தலைமை மற்றும் ஆளுமை பண்பு சிறப்பாக இருக்கும். இவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்கிறதால நீண்ட ஆயுளுடன் இவங்க வாழ்வாங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும் இவங்க கிட்ட. தான் எடுத்த வேலையை முடிக்காத வரைக்கும் ஓய மாட்டாங்க. பிறருக்கு உதவி செய்யணுங்கிற நல்லெண்ணம் அதிகமாக இருக்கும் இவங்க கிட்ட. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே உடனடியாகவும் விரைவாகவும் செஞ்சு முடிக்க விரும்புவாங்க. சோம்பேறித்தனம்னாலே காது தூரம் ஓடுவாங்க. பலர் கூடியிருக்கும் இடத்துல தனித்து தெரிவாங்க. அடிக்கடி தந்தையுடன் வாக்குவாதம் செய்வாங்க. விடுதியில தங்கி படிக்கணுங்கிற சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்துக்கிட்டு பரிசும் பாராட்டும் இவங்க பெறுவாங்க. சிறு வயதிலேயே தலைமை பண்பை பெற்றிருப்பாங்க. தவறு செய்ய மாட்டாங்க. மற்றவங்க தவறு செய்கிறத இவங்க கண்டிப்பாங்க. கோடை காலத்தில் கூட சூடாகவே சாப்பிட விரும்புவாங்க. இவங்க விருப்பப்படியே மன வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. மேலும் வாழ்க்கை துணை வழியில் ஆதரவு இருக்கும் இவங்களுக்கு. சமூகத்தில் ரொம்பவே உயர்ந்த ஸ்தானத்தை அடைவாங்க. நவாம்ச அதிபதி சூரியனாக இருக்கிறதால அடிக்கடி உஷ்ணத்தால் பாதிக்கப்படுவாங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறதோட குறிப்பிடத்தக்க காலத்தில் இடைவெளியில் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. பூசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்காரர்களோட குணநலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களோட நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி புதன்.
மேலும் ரெண்டாம் பாதத்துக்கு உச்சம் பெற்ற கன்னி புதன் நவாம்ச அதிபதியாக இருக்கிறதால நகைச்சுவையாக இவங்க பேசுவாங்க. ஆடம்பரமாக வாழணும்னு விருப்பப்படுவாங்க. பெற்றோரிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பாங்க. அவர்கள் சொல்கிறத தட்டாமல் தயங்காமல் இவங்க செய்வாங்க. உறவினர்களுடன் அவ்வளவு நெருங்கி உறவாட மாட்டாங்க. சில நேரங்களில் பிரச்சனைகளை கண்டு கவலைப்படுவாங்க. மற்றவங்க கிட்ட நட்புறவோடையே இவங்க இருப்பாங்க. வாழ்க்கை துணையிடம் பிள்ளைகளிடமும் அதிக பிரியம் வச்சிருப்பாங்க. பகைவர்களுக்கும் இரக்கம் குணம் கொண்டிருப்பாங்க. ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா அதில் எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் பொறுமையுடன் இருந்து முடிச்சிடுவாங்க. ஏழை எளியவர்களிடம் இரக்கம் கொண்டு முடிந்த உதவிகளை செய்வாங்க. குடும்பத்துக்கு செல்வம் சேர்க்கணுங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க. திரைப்படங்களை பார்க்குறத விட பத்திரிக்கை படிக்கிறதுல ஆர்வம் கொண்டு இருப்பாங்க. மேலும் பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கான குணநலன்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் தை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கடகராசி நேயர்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கிறார். அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் பலம் பெற்றிருக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரக யோகம் இருக்கு. அதனால விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உருவாவதற்கான அறிகுறி தென்படுது. வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப விரயங்களை செய்கிறது நல்லது. இல்லத்தில் உள்ளவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது, வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது, வாசல் தேடி வந்த வரன்களை பரிசீலனை செய்கிறது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாம். நீங்கள் சனீஸ்வரர் வழிபாட்டினால தடைகள்லாம் உங்களுக்கு அகலும். மேலும் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் குரு இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்திலேயே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்கர இயக்கத்தில் இருக்கும் பொழுது நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறும். ஆறுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் பெறுவதால விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால திட்டமிடாமல் செய்யும் காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. திடீர் திடீரென எண்ணங்களும் செயல்களும் மாறுபடும். குருவின் பார்வை நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறதால தாய் வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நோய் நொடியிலிருந்து விடுபடுவீங்க நீங்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகுது. மற்றவர்களுக்காக ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இடையூறு செய்த உயர் அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. தொழிலுக்கு தேவையான மூலதனம் நண்பர்கள் வாயிலாக உங்களுக்கு கிடைக்கும். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும். வைத்திருக்கும் வாகனத்தால் பிரச்சனை அதிகம் வருதேன்னு அதை விற்று விடலாமாங்கிற யோசனை உங்களுக்கு வரும். மேலும் உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அஷ்டமத்தில் மறைவது யோகம்தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப இந்த காலம் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு மாறப்போகுது.
ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக போகுது. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்க நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. சகோதர வழியில் ஒற்றுமையும் பாச பிணைப்பும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு அழைப்புகள்லாம் வரலாம். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல பொறுப்புகள்லாம் கிடைக்கும். மேலும் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பராசிக்கு செல்கிறார். இந்த காலத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுல நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல்களில் விழிப்புணர்ச்சி தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலக பணிகளில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. உத்தியோக மாற்றம் செய்ய நினச்சா அதுவும் கைகூடாது. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தர விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மேலும் உங்களுடைய பண தேவை பூர்த்தி செய்யும் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மூணு, நாலு, ஒன்பது, பத்து. மேலும் மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே கலர். மேலும் நட்சத்திர வாரியான பலன்களை பார்த்தோம் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு நாளை வருவதை முன்னதே அறிந்து செயல்படும் உங்களுக்கு இந்த தை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையுது. மாதம் முழுவதும் குரு விரயஸ்தானத்தில் வக்கரமாக சஞ்சரிக்கிறதால செலவுகள் கூடுதலாகும். அலைச்சல் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நினைத்த மாத்திரத்தில் முடிக்க முடியாமல் போகும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவரிடையே இணக்கமற்ற நிலை ஏற்படும். ஏதாவது ஒரு சங்கடம் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கிட்டே இருக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிலர் சங்கடத்திற்கு ஆளாவாங்க. யோசிக்காம சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடி உண்டாகும். உங்கள் சகாயஸ்தானாதிபதி புதன் ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த பணம் வரும். யோசிக்காமல் செய்த வேலைகளிலும் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இழுபறியாக இருந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வங்கியில் கேட்டிருந்த கடன்கள் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி வெற்றியில முடியும். சிலர் குடியிருக்கும் இடத்தை மாற்றம் செய்வாங்க. சொந்த வீட்டில் குடியேறும் வாய்ப்பு சிலருக்கு உண்டாகும். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பீங்க. எதிர்காலத்தை எண்ணி புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை கொள்வது நல்லது. மேலும் சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி இருபது, இருபத்தொன்பது, முப்பது, பிப்ரவரி ரெண்டு, மூணு, பதினொன்று, பன்னெண்டு. பரிகாரமாக நீங்கள் வீரபத்ரரை வழிபட வாழ்க்கையில் நன்மை உண்டாகும்.
மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கிறதுல வல்லவரான உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியுடன் ராகுவும் கூட்டணி சேர்றதால எல்லாவற்றிலும் தடை, தாமதம், சங்கடம்ன்ற நிலை உண்டாகும். மனசுல இனம் புரியாத குழப்பமும் பயமும் ஏற்படும். சிலருக்கு உடல்நிலையில பாதிப்பு உண்டாகும். சுயஜாதகம் பலமாக இருக்கிறவங்களுக்கு, நன்மையான தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு இத்தகைய சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையின் காரணமாக குடும்பத்துடன் வெளியூர் சென்று வசிக்கும் நிலையும் சிலருக்கு ஏற்படும். சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவாங்க. பிப்ரவரி ஏழு வரை சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால எதிர்பாலினரால் உங்களுக்குள்ள தடுமாற்றம் ஏற்பட்டு அதனால் பிரச்சனைக்கு ஆளாக நேரிடும். அதனால் விழிப்போட இருக்கிறது அவசியம். புதியவர்களை நம்பி எந்த வேலையிலுமே இந்த நேரத்தில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் சப்தமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கிறதால அசாத்திய துணிச்சல் உங்களுக்கு உண்டாகும். புது இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் வரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கிறதோட பணவரவும் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இணக்கம் உண்டாகும். மேலும் சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி பதினேழு, இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி ரெண்டு, எட்டு, பதினொன்று. பரிகாரமாக நீங்கள் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற நன்மை அதிகரிக்கும். மேலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சூழலறிந்து செயல்படும் உங்களுக்கு இந்த மாதத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால வியாபாரம், தொழில், வேலை, குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு மருத்துவத்தால் குணமாகும். அஷ்டம சனி ராகுவின் நெருக்கடி உங்களை நெருங்காம போகும். சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கும் செவ்வாயும் உங்கள் தன குடும்பாதிபதி சூரியனும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மற்றவரால் உதாசீனம் செய்யப்பட்ட நிலை இப்போ மாறும். பிறர் பார்த்து வியக்கும் வகையில் உங்கள் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். அதே நேரத்தில் அந்நியரால் இந்த நேரத்தில் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புதிய நட்புகளிடம் எச்சரிக்கை ரொம்ப அவசியம் உங்களுக்கு. யாராக இருந்தாலும் ஒரு அடி விலகி இருக்கிறது நல்லது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கேற்ப பொன் பொருள் உங்களுக்கு சேரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். விவசாயத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். விளைபொருள் வீடு வந்து சேரும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது, வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தும்.
மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி இருபது இருபத்தி மூணு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி இருபது இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி ரெண்டு ஐந்து பதினொன்று. பரிகாரமாக நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட சங்கடங்கள் தீரும், நினைக்கிறது நடந்தேறும். நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவர் மூலமாக, மனைவி மூலமாக, பங்குதாரர்கள் மூலமாக, பார்ட்னர்கள் மூலமாக பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப்களில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். விரயத்தில் குரு வக்கரமாக இருக்கிறதால உங்கள் கையில இருந்து நிறைய பணம் போகிறதுக்கும் நிறைய சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கும் சூழல் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. கூடவே குலதெய்வ வழிபாடையும் செய்யுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.